அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய தன்மைக்கு ஒரு சான்று தருகிறேன். அமெரிக்காவில் போய் அவருக்கு வைத்தியம் நடக்கிறது. திரும்ப வருகிறார், சட்டமன்றத்துக்கு வருகிறார். சட்டமன்றத்திலே காங்கிரஸை சேர்ந்த அனந்தநாயகி என்கிற சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிறார், அமெரிக்காவுக்கு சென்று உங்களுக்கு சிகிச்சை செய்து வந்திருக்கிறீர்களே, அதற்கான மொத்த செலவு எவ்வளவு, அந்த செலவு தொகையை அரசாங்கம் எப்படி கொடுத்தது, யார் கொடுத்தது என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார். அமைதியாக அண்ணா எழுந்து சொன்னார், இது குறித்த பதிலை நான் நாளை தருகிறேன் என்று சொன்னார். காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டார்கள். மறுநாள் சட்டமன்றம் கூடியது. இதே கேள்வி எழுப்பப்பட்டது. அண்ணா எழுந்து இப்பொழுது பதில் சொன்னார். என்னுடைய அமெரிக்க பயண மருத்துவ செலவு அனைத்தையும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆனது. அதற்கான பட்டியலும் இதோ இருக்கிறது. இந்த முழு தொகையையும் செலவு செய்தவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நேற்று சட்டமன்றத்திற்கு வரவில்லை. அவரை வைத்துக் கொண்டு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு சொல்லுகிறேன். என்னுடைய மொத்த வைத்திய செலவையும் செய்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதோ இருக்கிறது எனக்கான செலவு பட்டியல். செலவு பட்டியலும் இருக்கிறது, செலவு செய்தவரும் இருக்கிறார் என்று சொன்னாராம். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு அண்ணா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.